வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சந்தன முல்லை தான். இந்த பூ வந்து பாருங்கள், ஜாதி முல்லை, மல்லி இதை விட ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த முல்லைப்பூ வந்து நல்லா வெயில் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதுவும் எல்லா நாளுமே எல்லா சீசன்லேயுமே நமக்கு பூ கொடுத்துட்டே இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும். சாமிக்கு போடலாம், நம்மளும் வச்சுக்கலாம். தலைவலி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பூவை வந்து வைக்காதீங்க, வச்சா ரொம்ப வந்து தலைவலி வரும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பூவும் வந்து இது நிறைய கிடைக்கும். ஆனால் இதுக்கு தண்ணின்னு பார்த்தோம்னா அதிகமாக ஊற்றவே கூடாது. நம்ம எப்பயோ வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் மட்டும் தண்ணி கொடுக்கணும். நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல இந்த சந்தன முல்லை செடியை வச்சோம் அப்படின்னு சொன்னால் இது நல்லா பூ நிறைய கொடுக்கும். இதுக்கு உரம் அப்படின்லாம் நான் எதுவுமே கொடுக்கல. சந்தன முல்லை செடிக்கும் பச்சை முல்லை செடிக்கும் டிஃப்ரென்ஸே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரெண்டும் சேமாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து சந்தன முல்லை நம்ம வந்து கண்டிப்பாக வளர்க்கணும். இது நல்ல ஸ்மெல் இருக்கும். ஒரு செடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே இதில் நம்ம ஏகப்பட்ட செடி வந்து பதிய மாதிரி போட்டுக்கலாம். எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த செடி வச்சு வளங்க. Thank you.